வணக்கம். இது ஐபிசி தமிழின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
விசுவாசியை இழந்து தவிக்கும் மஹிந்த, லொஹான் ரத்வத்தவின் உயிரிழப்புக்கு இரங்கல். தமிழரசு கட்சியின் கடையடைப்பு போராட்டம் பயனற்றது, ஸ்ரீலங்கா பொது பாதுகாப்பு அமைச்சர் தெரிவிப்பு. அனுர அரசுக்கு எதிராக தயாராக உள்ள கூட்டணியின் வரைவு, எதிர்க்கட்சியினர் தீர்மானம். நல்லூர் ஆலயத்தில் அமைக்கப்பட்டுள்ள வீதி தடை, யாழ் மாநகர சபையில் கடும் குழப்பம். தீபாவளிக்கு மக்களுக்கு காத்திருக்கும் பெரிய பரிசு, சுதந்திர தின விழாவில் பிரதமர் மோடி தெரிவிப்பு. மேற்கு கரையில் இஸ்ரேலின் குடியேற்ற திட்டங்கள், சர்வதேச ரீதியில் கண்டனங்கள்.
தொடர்வன விரிவான செய்திகள். தமிழ் அரசியல் கைதிகளை துப்பாக்கி முனையில் அச்சுறுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தவின் ஆதரவாளரும் முன்னாள் ராஜாங்க அமைச்சருமான லொஹான் ரத்வத்த தனது ஐம்பத்தி ஏழாவது வயதில் உயிரிழந்துள்ளார்.
தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவர் இன்றைய தினம் உயிரிழந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் துணை பாதுகாப்பு அமைச்சர் ஜெனரல் அனுருத்த ரத்வத்தேவின் மகனான ரத்வத்தே இரண்டாயிரமாம் ஆண்டு கண்டி மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி நாடாளுமன்றத்தில் நுழைந்தார். பல ஆண்டுகளாக சிறை மேலாண்மை மற்றும் கைதிகள் மறுவாழ்வு ராஜாங்க அமைச்சர் மற்றும் ரத்தினங்கள் மற்றும் நகைகள் தொடர்பான தொழில்துறை ராஜாங்க அமைச்சர் உள்ளிட்ட பல பதவிகளை வகித்தார். இலங்கையின் அரசியல் களத்தில் ஒரு முக்கிய நபராகவும் அவர் இருந்தார். இலங்கை சுதந்திர கட்சியுடனும் பின்னர் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுடனும் நெருங்கிய தொடர்பு கொண்டவராக அறியப்பட்டார்.
தற்போதைய அரசாங்கத்திற்கு எதிரான எதிர்க்கட்சியின் பரந்த கூட்டணியின் வரைவு தயாரிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் பேராசிரியர் ஜி எல் பீரிஸின் இல்லத்தில் நேற்று மாலை கூடிய பல எதிர்க்கட்சிகளின் தலைவர்களால் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது.
இந்த வரைவு தொடர்பாக எதிர்க்கட்சி தலைவர்களுடன் கலந்துரையாடல்களை அடுத்த வாரம் ஆரம்பிக்க இந்த கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் இந்த பரந்த கூட்டணியின் இறுதி வரைவு நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் மற்றும் பிரதிநிதித்துவப்படுத்தாத எதிர்க்கட்சி தலைவர்களுடன் கலந்துரையாடிய பின்னர் தயாரிக்கப்படவுள்ளது. தற்போதைய அரசாங்கம் மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற தவறியதால் எதிர்காலத்தில் நாட்டில் பொருளாதார நெருக்கடி ஏற்படும் அபாயம் இருப்பதாகவும் எதிர்க்கட்சி இந்த விடயத்தில் கவனம் செலுத்தி அதன் பங்கை முழுமையாக நிறைவேற்ற வேண்டும் என்றும் விவாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பேராசிரியர் ஜி எல் பீரிஸ், சம்பிக்க ரணவக்க, மிலிந்த மொரகொட, தயாஸ்ரீ ஜெயசேகர, அனுர பிரியதர்சன ஜாப்பா, மஹிந்த அமரவீர, ரமேஷ் பத்திரன, மனோ கணேசன், ரிசாட் பதியுதீன், நிசாம் காரியப்பர், மயந்த திசாநாயக்க, பிரேம்நாத் சி தொலவத்த உள்ளிட்ட அரசியல்வாதிகள் குழுவொன்று இதில் கலந்து கொண்டுள்ளனர்.
வடக்கு கிழக்கில் முன்னெடுக்கப்படவுள்ள கடையடைப்பு போராட்டம் தேவையற்ற ஒன்று என்று Sri Lanka பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார்.
முல்லைத்தீவு பகுதியில் தமிழ் இளைஞர் ஒருவர் இராணுவத்தால் தாக்கப்பட்டு உயிரிழந்ததாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் எதிர்வரும் பதினெட்டாம் தேதி வடக்கு கிழக்கில் கடையடைப்பு போராட்டத்திற்கு இலங்கை தமிழரசுக் கட்சி அழைப்பு விடுத்துள்ளது. எனினும் அதை நடத்த எந்த காரணமும் இல்லை என Sri Lanka பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய நபர்கள் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர் எனவும் நீதிமன்ற உத்தரவுகளின்படி அடுத்த நடவடிக்கைகளை எடுப்போம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் கடையடைப்பு போராட்டம் நடத்துவது பயனற்ற செயல் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் இதேபோன்ற சம்பவங்கள் மற்ற மாகாணங்களிலும் நடப்பதாகவும், ஆனால் அந்த பகுதிகளில் உள்ள மக்கள் இவ்வாறு கடையடைப்பு போராட்டங்களை நடத்துவதில்லை என்றும் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவங்களை நாம் இனம் அல்லது மதத்தின் பார்வையில் பார்க்கக்கூடாது எனவும், ஒரு குற்றம் நடக்கும் போது பொறுப்பான எவருக்கும் எதிராக அவர்களின் பின்னணியை பொருட்படுத்தாமல் போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த சில மாதங்களாக இதை நடைமுறையில் நிரூபித்துள்ளோம் எனவும் அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார்.
வடகிழக்கு ரீதியில் நடைபெற இருக்கும் கடையடைப்பு போராட்டத்திற்கு ஆதரவளிக்குமாறு காரைதீவு பிரதேச சபை தவிசாளர் அழைப்பு விடுத்துள்ளார்.
காரைதீவு பிரதேச சபையின் இரண்டாவது அமர்வானது பிரதேச சபையின் தவிசாளர் சு பாஸ்கரன் அவர்களின் தலைமையில் சபை உறுப்பினர்களுடனும் நேற்று இடம்பெற்றது. இராணுவத்தினரால் தாக்கப்பட்டு காணாமற் போன நிலையில் முத்தையன்கட்டு குளத்திலிருந்து சடலமாக மீட்கப்பட்ட இளம் குடும்பஸ்தர் கபில்ராஜுக்கு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கு பகுதிகளில் வாழ்கின்ற சிறுபான்மை தமிழர்களுக்கு அநீதி இழைக்கப்படுவதாகவும் இவ்வாறான இராணுவத்தினரின் மிலேச்சத்தனமான செயல்களை வன்மையாக கண்டித்து இந்நல்லாட்சி அரசாங்கத்திலே நீதியான தீர்வு வழங்க வேண்டியது அரசின் பொறுப்பு எனவும் தவிசாளர் சு பாஸ்கரன் இதன்போது தெரிவித்தார். இவ்வாறான கெடுபிடிகளுக்கு எதிராக தமிழரசு கட்சியினால் எதிர்வரும் பதினெட்டாம் தேதி நடைபெறவுள்ள கடையடைப்பு போராட்டத்திற்கு ஒத்துழைப்பை வழங்குமாறும் கேட்டுக் கொண்டுள்ளார். காரைதீவின் பொதுமக்கள் சார்பாகவும் கட்சியினரின் முன்னெடுப்பின் அமைவாக கடையடைப்பு போராட்டத்திற்கு பூரண ஒத்துழைப்பையும் வழங்குவதாகவும் தெரிவித்தார்.
Sri Lanka வின் முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளார்.
தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரான விமல் வீரவன்சவை குற்றப்புலனாய்வு பிரிவில் முன்னிலையாகுமாறு அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு சென்றுள்ளார். அதேவேளை அவர் விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருக்கும் காரணங்கள் இதுவரை வெளியிடப்படவில்லை. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பாக தான் வெளியிட்ட அறிக்கை தொடர்பாக தனக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கலாம் என குற்றப்புலனாய்வு துறைக்குள் நுழைவதற்கு முன்பு முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார்.
மாகாண சபை தேர்தல் தொடர்பில் அரசாங்கம் எடுக்கும் நடவடிக்கைகளுக்கு முழுமையான ஒத்துழைப்பு வழங்குவோம் என்று Sri Lanka தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
மாகாண சபை தேர்தல் விரைவாக நடத்த வேண்டுமென்ற நிலைப்பாட்டில் உறுதியாக உள்ளதாக Sri Lanka தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். நீதியானதும் சுதந்திரமானதுமான வகையில் தேர்தலை நடத்துவதற்கு சாதகமான சூழலை ஏற்படுத்தி கொடுத்தால் தேர்தலை சிறந்த முறையில் நடத்துவோம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஒன்பது மாத காலத்திற்குள் மூன்று தேர்தல்களை சிறந்த முறையில் நடத்தினோம் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். மாகாண சபை தேர்தல் முறையில் காணப்படும் சட்ட சிக்கலால் ஆணைக்குழுவினால் தேர்தலுக்கான பணிகளை முன்னெடுக்க முடியாத தடை காணப்படுகின்றது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். தேர்தல் முறைமை திருத்தம் தொடர்பில் நாடாளுமன்ற தெரிவுக்குழுக்கள் மற்றும் ஜனாதிபதி ஆணைக்குழுக்களில் பல பரிந்துரைகள் முன்வைத்துள்ளோம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மாகாண சபை தேர்தல் தொடர்பில் அரசாங்கம் எடுக்கும் நடவடிக்கைகளுக்கு முழுமையான ஒத்துழைப்பு வழங்குவோம் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். மாகாண சபை தேர்தலை விரைவாக நடத்த வேண்டும் என்றும் ஆளும் மற்றும் எதிர்க்கட்சிகள் வலியுறுத்துகின்றமை வரவேற்கத்தக்கது எனவும் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் நல்லூர் முருகன் ஆலய வருடாந்த திருவிழாவை முன்னிட்டு ஏற்படுத்தப்பட்டுள்ள வீதி தடை தொடர்பாக யாழ் மாநகர சபையில் கடும் வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்று வருகின்றன.
யாழ் மாநகர சபையின் அமர்வு நேற்று வியாழக்கிழமை முதல்வர் விவேகானந்த ராஜா மதிவதனி தலைமையில் நடைபெற்றது. இதன்போது நடைபெற்று வரும் நல்லூர் மகோத்சவத்தின் போது ஏற்படுத்தப்பட்டுள்ள வீதி தடை தொடர்பாக கடும் வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றன. குறிப்பாக நல்லூர் ஆலய பின்பக்க பருத்தித்துறை வீதி முழுமையாக தகரமிட்டு அடைக்கப்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்கள் கடும் சிரமங்களை எதிர்நோக்குகின்றனர். அவ்வீதியை திறந்து விடுமாறு உறுப்பினர்கள் கோரிக்கை முன்வைத்தனர். கடந்த முறை நடைபெற்ற விசேட யாழ் மாநகர சபை அமர்விலும் வீதி தடையை அகற்றுவது தொடர்பிலும் கலந்துரையாடி தீர்மானம் எடுக்கப்படும் என்று யாழ் மாநகர சபை முதல்வரால் உத்தரவாதம் வழங்கப்பட்டது. ஏன் வீதி தடை அகற்றப்படவில்லை என சபை உறுப்பினர்கள் கேள்வி எழுப்பியிருந்தனர். மக்கள் பாதுகாப்பிற்காகவே வீதி தடை போடப்பட்டுள்ளதாக முதல்வர் தெரிவித்ததை அடுத்து அங்கு குழப்ப நிலை உருவாகியிருந்தது.
இலங்கையில் ஓரின சேர்க்கையை ஊக்குவிப்பதற்காக வெளிநாட்டு அமைப்புகளுடன் இணைந்து ஒரு குழுவினர் செயல்படுவதாக கொழும்பு மறைமாவட்ட பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்துள்ளார்.
சில அரசியல் கட்சிகள் மற்றும் அரசியல் தலைவர்களும் இதில் ஈடுபட்டுள்ளதாக பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை சுட்டிக்காட்டினார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற ருகுணு பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் தர்மகீர்த்தி ஸ்ரீ கலாநிதி அக்குரட்டிய நந்தநாயக்க தேரருக்கு மியன்மார் அரசாங்கத்தால் அக்கமகா பண்டிதர் கௌரவ பட்டம் வழங்கும் விழாவில் கலந்து கொண்ட கர்தினால் இவ்வாறு கூறினார். இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அரசியலமைப்பு திருத்தத்தில் மனித உரிமைகளுக்கு சிறப்பு கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்று வலியுறுத்தினார்.
இந்தியாவின் எழுபத்தி ஒன்பதாவது குடியரசு தின நிகழ்வுகள் யாழ் இந்திய துணை தூதரகத்தில் இன்று காலை இடம்பெற்றுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் உள்ள இந்திய துணை தூதுவர் ஆலயத்தில் எழுபத்தி ஒன்பதாவது குடியரசு தின நிகழ்வுகள் சிறப்பாக இடம்பெற்றுள்ளன. அதனைத் தொடர்ந்து இந்திய தேசிய கொடி ஏற்றப்பட்டு குறித்த நிகழ்வு ஆரம்பமான நிலையில் குடியரசுத் தலைவரின் சிறப்புரையினை சாய் முரளி வாசித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து கலை நிகழ்வுகளும் இடம்பெற்றுள்ளன. குடியரசு தின நிகழ்வில் இந்திய துணை தூதுவராலய அதிகாரிகள், இந்திய பிரஜைகள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
தீபாவளியில் மக்களுக்கு மிகப்பெரிய பரிசு காத்திருக்கின்றது என்று இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். சுதந்திர தின உரையில் இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார்.
இந்தியாவின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினம் இன்று கொண்டாடப்படுகின்றது. சுதந்திர தினத்தையொட்டி டெல்லி செங்கோட்டையில் இருபத்தி ஒரு குண்டுகள் முழங்க பிரதமர் மோடி தேசிய கொடியை ஏற்றினார். செங்கோட்டையில் ஏற்றப்பட்ட தேசிய கொடிக்கு ராணுவ ஹெலிகாப்டர் மூலம் மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. ஆபரேஷன் சிந்தூர் என எழுதப்பட்ட கொடியுடன் பறந்த ஹெலிகாப்டரில் இருந்து தேசிய கொடிக்கு பூக்கள் தூவப்பட்டன. செங்கோட்டையில் பன்னிரண்டாவது முறையாக தேசிய கொடியை ஏற்றி வைத்து மக்களிடம் உரையாற்றிய பிரதமர் மோடி, இந்த தீபாவளியில் மக்களுக்கு மிகப்பெரிய பரிசு காத்திருக்கின்றது எனவும் ஜிஎஸ்டி வரி விதிப்பில் அடுத்த கட்ட மாற்றங்களை இந்த தீபாவளிக்கு கொண்டுவர உள்ளோம் எனவும் குறிப்பிட்டுள்ளார்.
காசா மீது இஸ்ரேல் தாக்குதல்களை நடத்தும் நிலையில் மேற்கு கரையில் இஸ்ரேலின் குடியேற்ற திட்டங்களுக்கு சர்வதேச ரீதியில் கண்டனங்கள் வெளியிடப்பட்டு வருகின்றன. குடியேற்ற திட்டங்களை அமைக்கப் போவதாக இஸ்ரேல் கூறியுள்ள பகுதி எதிர்கால பலஸ்தீன நிலப்பகுதியாக இருக்கும் ஒன்றென ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது.
ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை பகுதியில் மூவாயிரம் வீடுகளை கொண்ட புதிய குடியேற்றங்களை நிர்மாணிக்கப் போவதாக இஸ்ரேலின் தீவிர வலதுசாரி நிதி அமைச்சர் பெசலெல் ஸ்மோட்ரிச் அறிவித்துள்ளார். இந்த அறிவிப்புக்கு சர்வதேச ரீதியாக கண்டனங்கள் வலுத்து வரும் நிலையில் இஸ்ரேலின் இந்த நடவடிக்கை இரண்டு நாட்டு தீர்வுக்கு முற்றுப்புள்ளி வைத்துவிடும் என ஐநாவின் ஊடக பேச்சாளர் ஸ்டீபன் டுஜாரிக் தெரிவித்துள்ளார். இந்த குடியேற்ற திட்ட அறிவிப்பானது சர்வதேச சட்டத்தை மீறும் ஒன்றென ஐரோப்பிய ஒன்றிய வெளிவிவகார கொள்கைகளுக்கான தலைவர் காஜா கலாஸ் கூறியுள்ளார். பலஸ்தீன தேச உரிமை கோரலை குறைத்து மதிப்பிடும் வகையில் இஸ்ரேலின் புதிய நகர்வு உள்ளதாக துருக்கியும் கண்டனம் வெளியிட்டுள்ளது. நீடித்த அமைதியை எட்ட வேண்டுமாயின் பலஸ்தீன தேசம் உருவாக்கப்பட வேண்டுமென துருக்கி வெளிவிவகார அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இஸ்ரேலின் புதிய குடியேற்ற திட்டமானது சர்வதேச சட்டங்களையும் ஐநா தீர்மானங்களையும் முற்றாக மீறும் ஒன்றெனவும் துருக்கி மேலும் குற்றம் சாட்டியுள்ளது. இந்த நிலையில் காசாவில் இஸ்ரேலின் தாக்குதல்களில் ஏற்படும் உயிரிழப்புகள் தொடர்ந்து அதிகரித்து வருகின்றன. அந்த வகையில் மனிதாபிமான உதவிகளை பெறச் சென்ற பதிமூன்று பேர் உட்பட குறைந்தது முப்பத்தி இரண்டு பேர் இஸ்ரேலின் தாக்குதல்களில் பலியாகியுள்ளனர். இதனிடையே காசாவில் நடைபெறும் விடயங்களை அறிக்கையிட வெளிநாட்டு ஊடகவியலாளர்கள் அனுமதிக்கப்படுவதை பார்க்க தாம் விரும்புவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளார்.
செய்திகள் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
விசுவாசியை இழந்து தவிக்கும் மஹிந்த, லொஹான் ரத்வத்தவின் உயிரிழப்புக்கு இரங்கல். தமிழரசு கட்சியின் கடையடைப்பு போராட்டம் பயனற்றது, ஸ்ரீலங்கா பொது பாதுகாப்பு அமைச்சர் தெரிவிப்பு. அனுர அரசுக்கு எதிராக தயாராக உள்ள கூட்டணியின் வரைவு, எதிர்க்கட்சியினர் தீர்மானம். நல்லூர் ஆலயத்தில் அமைக்கப்பட்டுள்ள வீதி தடை, யாழ் மாநகர சபையில் கடும் குழப்பம். தீபாவளிக்கு மக்களுக்கு காத்திருக்கும் பெரிய பரிசு, சுதந்திர தின விழாவில் பிரதமர் மோடி தெரிவிப்பு. மேற்கு கரையில் இஸ்ரேலின் குடியேற்ற திட்டங்கள், சர்வதேச ரீதியில் கண்டனங்கள்.
இத்துடன் ஐபிசி தமிழின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.